மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 3,500 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்கும் நிகழ்ச்சி துணை முதல்வர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 3,500 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்புகள் மற்றும் அடையாள அட்டைகளை வழங்கியதைத் தொடர்ந்து தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கலையரங்கத்தில் காணொலி காட்சி வாயிலாக ஒளிபரப்பப்பட்ட நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் அவர்கள் கலந்து கொண்டார். தொடர்ந்து மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் வக்கீல் ஆ மணி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சுய உதவிக்குழுக்களுக்கான வங்கிக் கடன், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கான வங்கி பெருங்கடன், சமுதாய முதலீட்டு நிதி, சுழல் நிதி, வட்டார வணிக வள மைய கடன், சுய வேலைவாய்ப்பு திட்டம், சுய உதவிக்குழுக்களுக்கான வங்கிக் கடன், தனிநபர் தொழில் வங்கிக் கடன், தொழிற்குழு வங்கிக் கடன், மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை என மொத்தமாக 512 மகளிர் சுய உதவிக்குழுவினை கொண்ட 7,667 பயனாளிகளுக்கு 63.66 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வங்கிக் கடன் இணைப்புக்கான காசோலைகளையும் 960 மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான உறுப்பினர் அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குநர் லலிதா, மகளிர் திட்ட அலுவலர் திருமதி சந்தோஷி, தருமபுரி நகர்மன்ற தலைவர் லட்சுமி நாட்டான் மாது, மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் ராமஜெயம், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் சாந்தி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.